வணக்கம். முக்கிய செய்திகள். மோடி ஆட்சியில் ரயிலில் செல்வதே தண்டனை என்று ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். வடக்கனுங்க தொல்லை தாங்க முடியல. பட் அதை வந்து ஈஸியாக சால்வ் பண்ணலாம், ஒரு கஷ்டமான விஷயமே கிடையாது. அதை கூட செய்ய மாட்டேங்கிறாங்க. இதுதான் வந்து கேலி கூத்தாக இருக்குது. இதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். காற்றின் வேகம் மற்றும் திசை மாற்றத்தால் பாதிப்பு. தமிழகத்தில் 113 டிகிரி வெயில் கொளுத்தும் பொதுமக்களுக்கு டாக்டர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மதுரை சித்திரை திருவிழாவில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் கோலாகலம். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். நாளை தேரோட்டம். உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் பறவை காய்ச்சல் எதிரொலி. தமிழக எல்லையில் கண்காணிப்பு தீவிரம். நாமக்கல் பண்ணைகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரம். தூர்தர்ஷன் லோகோ காவி நிறத்தில் மாற்றப்பட்டதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடும் கண்டனம். தமிழகத்தில் ஆண்களை விட அதிக வாக்குகளை பதிவு செய்தனர் பெண்கள். வெளியான பகீர் புள்ளி விவரம். வரும் 25ஆம் தேதி அரியலூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கலியுக வரதராஜ பெருமாள் தேரோட்டம் காரணமாக.